செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஆஃப்டர்நூன் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா நேற்று கரையை கடந்ததன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களை இன்று அதி கனமழையிலிருந்து மிக கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எந்த திசையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில்லவ் அவ்வளோ மழை பொழிவு இருக்காது. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்தோடு காணப்படும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஈவினிங்க்கு பிறகு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மணிக்கு மேல் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்கள் மழை பெய்ய தொடங்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஒரு துளி அளவு கூட ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம்னு சொல்லிட்டு புரியும். இன்றைய பார்த்தீங்கன்னா மூன்று மாவட்டத்துக்கு விடுமுறை, நாகை, அதனுடைய புதுச்சேரி மற்றும் காரைக்காலுக்கு வந்து விடுமுறை. இதே போல் நாளையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரம்பலூர், அரியலூர் இந்த மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் அது இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்தோடு காணப்படும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஈவினிங் வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஈவினிங்க்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக நாளை வெள்ளிக்கிழமை அன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி.